வணக்கம். நேர்கள் இணைந்திருப்பது மேக்ஸ் தமிழின் பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் எம் எஃப் மஹீசா. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நாங்கள்
Nohudeen Mohamed Nazeem.
Fathima Zahra. முதலில் தலைப்பு செய்திகள்.
மற்றுமொரு கிரிக்கெட் வீரருக்கு கொரோனா தொற்று. யாழில் இரு மீனவர்கள் மாயம், தீவிரமடையும் தேடும் பணிகள். அரசியல் பழிவாங்கல் தொடர்பான பரிந்துரைகளுக்கு உழைக்கும் மக்கள் சக்தி கண்டனம். கொரோனாவும் பெண்களுக்கு எதிரான வன்முறையும் விசேட கலந்துரையாடல். புத்தளம் வரையிலான ரயில்வே சேவைகள் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கான பயிற்சிகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சனத் பூஜித தெரிவித்துள்ளார். அத்துடன் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கியதாக விசேட பரீட்சை மத்திய நிலையங்கள் இரண்டினை அணைப்பதற்கும் திட்டம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பரீட்சார்த்திகளின் தேர்வு அட்டையில் காணப்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்காக விசேட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி பரீட்சார்த்திகளின் தேர்வு அட்டையில் ஏதேனும் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டுமாயின் திணைக்களத்தின் இணையதளம் அவற்றை மேற்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்கிலிருந்து புத்தளம் வரையிலான ரயில் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் ரயில் மார்க்கத்தின் குரண மற்றும் நீர்கொழும்பு ஆகிய ரயில் நிலையங்களில் மேற்கொள்ளப்பட உள்ள அபிவிருத்தி பணிகள் காரணமாக எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு ரயில் சேவைகள் இடைநிறுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இருபத்தி ஆறாம் திகதி முற்பகல் எட்டு முப்பது மணி தொடக்கம் இருபத்தி எட்டாம் திகதி முற்பகல் எட்டு முப்பது வரையான காலப்பகுதியில் குறித்த மார்க்கங்களில் ரயில் சேவை முன்னெடுக்கப்பட மாட்டாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த காலப்பகுதியில் புத்தளம் மார்க்கத்திலான ரயில் சேவைகள் கொழும்பு கோட்டை முதல் கட்டுநாயக்க வரை மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என ரயில்வே பிரதி முகாமையாளர் தெரிவித்துள்ளார்.
நீண்ட நேர மூக்கு கண்ணாடி அணியும் நபர்களுக்கு கொரோனா பரவும் வாய்ப்பு குறைவு. நீண்ட நேர மூக்கு கண்ணாடி அணியும் நபர்களுக்கு கொரோனா வைரஸ் தொற்று ஏற்படும் அபாயம் குறைவாக காணப்படுவதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. பத்து முதல் பதினெட்டு வயதுக்கு இடைப்பட்ட முன்னூற்றி நான்கு பேரிடம் இந்திய ஆராய்ச்சியாளர்களினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு சுமார் எட்டு மணித்தியால மூக்கு கண்ணாடி அணிபவர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்படுவது மூன்று முதல் நான்கு மடங்கு குறைவாக காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை கொரோனா வைரஸ் தொற்று கண்கள் மூலம் பரவலடைவதற்கு அதிகளவு சாத்தியம் உள்ளதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நாட்டில் கொரோனா தொற்றுக்குள்ளான நிலையில் குணமடைந்தோரின் எண்ணிக்கை எழுபத்தையாயிரத்தை கடந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி நாட்டில் கொரோனா தொற்றிலிருந்து மேலும் எட்நூத்தி பதினோரு பேர் குணமடைந்துள்ள நிலையில் குறித்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் கொரோனா தொற்றுக்குள்ளான நிலையில் குணமடைந்தோரின் எண்ணிக்கை எழுபத்தையாயிரத்தி நூற்றி பத்தாக உயர்வடைந்துள்ளது. இதனிடையே நாட்டில் கொரோனா தொற்றுக்குள்ளானோரின் மொத்த எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் கொரோனா தொற்றுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் நாட்டில் இதுவரை நானூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் கொரோனா தொற்றுக்குள்ளான நிலையில் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
கோவிட் பத்தொன்பது காரணமாக பல பாதிப்புகளை சமூகம் எதிர்கொண்டு வருகின்ற நிலையில் பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்து காணப்படுவதை உணர்ந்த அம்பாறை மாவட்டத்தில் இயங்கி வரும் அரச சார்பற்ற நிறுவனமான கேப்சோவின் அனுசரணையில் கல்முனை பிரதேச செயலக பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர் எஸ் எல் எஃப் சிபாயாவின் நெறிப்படுத்தலில் கல்முனை பிரதேச செயலக நிர்வாக கிராம உத்தியோகத்தர் யு எல் பதியுதீன் தலைமையில் பிரதேச செயலக கூட்ட மண்டபத்தில் கலந்துரையாடல் ஒன்று இன்று இடம்பெற்றது. கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கு நடைபெற்ற இந்நிகழ்வில் பிரதான வளவாளராக சட்டத்தரணி சுதர்சினி மனோகரன் கலந்து கொண்டு விரிவுரைகளை நடத்தினார். இதன்போது கோவிட் பத்தொன்பதினால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியினர் யார், வீடும் வீடு சார்ந்த பகுதியில் ஏற்படும் வீட்டு வன்முறை, வீட்டு வன்முறை ஏற்படுவதற்கான பிரதான காரணம், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமாக்கப்பட்ட குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம் தொடர்பான விளக்கம், சிறுவர்களுக்கு ஏற்படும் வன்முறைகளை எவ்வாறு கையாண்டு முறையிடுவது மற்றும் வீட்டு வன்முறையில் அரச உத்தியோகத்தர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற பல விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டன. கண்டியில் கடவுள்களின் உருவப்படங்கள் பொறிக்கப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கையுறைகளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி பூஜாபிட்டிய பகுதியிலேயே புத்த பகவான், இயேசு கிறிஸ்து மற்றும் அன்னை மரியாள் ஆகியோரின் புகைப்படங்கள் பொறிக்கப்பட்ட கையுறைகளுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான அஜித் ரோகன தெரிவித்தார். குறித்த சந்தேக நபர்கள் நாட்டு மக்களின் மத உணர்வுகளை புண்படுத்தும் மற்றும் இழிவுபடுத்தும் வகையிலான செயலில் ஈடுபட்டனர் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பூஜாபிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் அவர்களை கலகெதர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான அஜித் ரோகன தெரிவித்தார். திருமண நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களின் எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என ராஜாங்க அமைச்சர் சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே தெரிவித்துள்ளார். நாட்டில் கொரோனா தொற்றுக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தமை காரணமாக திருமண நிகழ்வுகளில் பங்கேற்கும் விருந்தினர்களின் எண்ணிக்கையினை குறைப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியிருந்தது.
அத்துடன் திருமண நிகழ்வுகளில் பங்கேற்பதன் ஊடாக அதிகளவான கொரோனா தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திருமண நிகழ்வுகளில் பங்கேற்கும் விருந்தினர்களின் எண்ணிக்கையினை நூற்றி ஐம்பதிலிருந்து ஐம்பதாக குறைப்பது குறித்தும் முன்மொழியப்பட்டது. இது தொடர்பில் பல்வேறு தரப்பினரால் ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் குறித்த எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விருந்தினர்களின் எண்ணிக்கையினை குறைப்பது சமூக மற்றும் பொருளாதார பிரச்சினைக்கு வழிவகுக்கும் என இராஜாங்க அமைச்சர் சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே தெரிவித்துள்ளார். அத்துடன் திருமண நிகழ்வுடன் தொடர்புடைய துறையில் பணிபுரிபவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை கருத்தில் கொண்டு சுகாதார அதிகாரிகளின் பரிந்துரைகளின் அடிப்படையில் திருமண நிகழ்வுகளில் பங்கேற்கும் விருந்தாளிகளின் எண்ணிக்கையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என இராஜாங்க அமைச்சர் சுதர்ஷினி பெர்னாண்டோ புள்ளே மேலும் தெரிவித்துள்ளார்.
கொரோனாவை விட பேராபத்தான தொற்று நோய் பரவல், விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. கொரோனா பெருந்தொற்றை விட அதிக கொடிய தொற்று நோயாக உருவாகியுள்ளமை குறித்த விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த ஆபத்தான நோயால் மில்லியன் கணக்கான மக்கள் பலியாக கூடுமென விஞ்ஞானிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். பழங்களை உண்ணும் வௌவால்கள் மூலம் பரவும் தொற்று நோயான உருமாற்றம் பெறும் நிஃபா பெருந்தொற்றாக இருக்கலாம் என விஞ்ஞானிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். கடுமையான மூளை வீக்கம், வலிப்பு மற்றும் வாந்தி எடுத்தல் ஆகியவை இந்த சக்தி வாய்ந்த நோயின் சில அறிகுறிகளாகும். மலேசியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக இந்த நிபா வைரஸ் கண்டறியப்பட்டது. நிபா பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை அறிகுறிகள் ஏதும் வெளியே தெரியாது. பாதிக்கப்பட்டவரால் சுமார் ஒரு மாத காலத்திற்கு மேலாக பலர் பாதிப்புக்கு உள்ளாகும் ஆபத்து உள்ளது. கொரோனா போல் அல்லாமல் நிபா உணவு மூலமாகவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் பழகுதல் மூலமாகவும் அல்லது விலங்குகளின் கழிவுகள் மூலமாகவும் பரவுகிறது. தென்கிழக்கு ஆசியா, தெற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா, அமேசானை சுற்றியுள்ள பகுதிகள் மற்றும் கிழக்கு ஆஸ்திரேலியா உள்ளிட்ட அனைத்து உருமாற்றம் காணும் புதிய நிபா தொற்று நோய்களுக்கு அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி ஆணைக்குழு தொடர்ந்து செயல்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உழைக்கும் மக்கள் சக்தி அமைப்பு தெரிவித்துள்ளது. சட்டத்தை அமுல்படுத்துவதற்காகவே மக்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு வாக்களித்துள்ளதாக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் உழைக்கும் மக்கள் சக்தி அமைப்பானது சுயாதீனமான தொழிற்சங்கங்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பாகும் எனவும் தாம் எந்த ஒரு அரசியல் கட்சியுடனும் இணைந்து செயற்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் சட்டவிரோத நடவடிக்கைகள் இடம்பெறுவதற்கு அரசாங்கம் அனுமதிக்குமாயின் அது தொடர்பில் கவலை கொள்வதாகவும் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியல் பழிவாங்கல் தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளுக்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும் குறித்த பரிந்துரைகள் நடைமுறுத்தப்படக்கூடாது எனவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் லஹிரு குமார கொரோனா வைரஸ் தொற்றுக்குள்ளானமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கிந்திய தீவுகளுக்கு கிரிக்கெட் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருந்தபடி இந்நிலையில் முன்னெடுக்கப்பட்ட பி சி ஆர் பரிசோதனையில் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கை கிரிக்கெட் அணியின் மருத்துவ ஆலோசனை குழுவின் தலைவர் பேராசிரியர் அர்ஜுன டி சில்வா இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை கிரிக்கெட் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இலங்கை அணி நாளைய தினம் மேற்கிந்திய தீவுகளுக்கு பயணிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்தும் மேக்ஸ் தமிழ் ஊடக வலையமைப்போடு காத்திருங்கள். எமது உத்தியோகபூர்வ வலைத்தளம் triple W dot Max Tamil media dot com மற்றும் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் பக்கமான Facebook dot com slash Max Tamil media dot L K உடன் இணைந்திருங்கள். இத்துடன் எமது மேக்ஸ் தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை காலை எமது செய்திகளை எதிர்பாருங்கள். நன்றி.